Hello friends, welcome back to my channel. மீஷோவில் பேக்கிங் வீடியோ பார்த்துலாமா? ஸோ இன்றைக்கி நான் என்னென்ன பேக் பண்ணியிருந்தேன்னா, கஸ்டமர் வந்து ஒரு ஃப்ளாட் சீக்வன்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து பேக் ஆஃப் சிக்ஸ் வரும் இந்த சீக்வன்ஸு. அதுக்கடுத்து த்ரீ எம்எம் ரைஸ் பீட் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். பேக் ஆஃப் ஃபோர் கலர்ஸ் வந்துடும் இந்த இதில். அதுக்கடுத்து சேம் அதே தான் வந்துருந்தது, ரைஸ் பீட் வந்துருந்தது த்ரீ எம்எம். அதுக்கடுத்து இந்த கஸ்டமர் நம்மக்கிட்ட ரெண்டு ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருந்தாங்க. இது வந்து sugar bead pack of four. இவங்க வந்து ரெண்டு போட்டிருந்ததுனால ஒரு சில்வர் கட் பீடு வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. ஸோ சில் கட் பீடு வந்து செவன் கலர்ஸ் வந்து இதில் வந்துடும். இது வந்து மைக்ரோ பீடு. மைக்ரோ பீடு வந்துட்டு நம்மகிட்ட நிறைய மூவிங் போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி கிளிப்ஸ், இந்த ரெண்டு கிளிப்ஸ் வந்துட்டு பயங்கர மூவிங்கு. நான் வந்துட்டு நிறையா வீடியோஸ் எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ டைம் இல்லை எனக்கு எடுக்கிறதுக்கு. ஸோ இதுதான் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் எடுத்து போட்டிருக்கேன், அவ்வளோதான். இது வந்து பேக் ஆஃப் சிக்ஸு. இது நான் பேக் ஆஃப் எயிட் போட்டுட்டு இருந்தேன். ரெண்டு கலர் அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு இப்போ பேக் ஆஃப் சிக்ஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம எப்படி செக்யூராக பேக் பண்ணுறது பார்த்துடலாமா? ஸோ நான் வந்துட்டு ஒரு கலர் ஒரு க ஒரு ஐயோ புலம்புறேனே.
இந்த தப்பு அவன் தப்பு.
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
பபுள் ரேப் தாண்டி வந்துட்டு ஒரு ப்ராடக்ட் மிஸ் ஆகுதுன்னா அது ச ரேர் தான் நமக்கு. அது டேமேஜ் நம்மள்ட்ட எப்படி இப்போ கஸ்டமர்கிட்ட போய் சேரும் அப்படின்றது நமக்கே தெரியும்ல. போட்டு மிதிச்சு தாக்கி ஒன்றுலாம் பண்ணிடுவானுங்க. ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம கஸ்டமர்கிட்ட போகிறப்ப சேஃபாக நல்லா ஒரு சுற்றி ரேப் பண்ணிடணும் பபிள் ரேப். அப்போ தான் நமக்கு நல்லது. ஏன்னா வந்து கஸ்டமர்கிட்ட வந்து மீஷோவில் வந்து கேட்பாங்க, நமக்கே தெரியும் நிறைய ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ வந்துட்டு பபிள் ரேப் பேக்கிங்லாம் எவ்வளோ இருக்குன்னு ரிவ்யூலாம் கேட்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு அவங்க நல்ல ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி தான் பேக் பண்ணி அனுப்பணும். அதுக்கடுத்து மீஷோவில் வந்து மீஷோ கவர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்துட்டு ஒரு பார்கோடு இருக்கும், அதேமாதிரி லேபிளையும் ஒரு பார்கோடு இருக்கும். ரெண்டையுமே வந்து ஸ்கேன் பண்ணி நம்ம வந்து கஸ்டமருக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆர்டிஓ வந்து ரிட்டன் அவ்வளோவா ஆகாது. அதே மாதிரி மிஸ்ஸும் ஆகாது, நம்மளோட ப்ராடக்ட்டு கரெக்டாக வந்துடும். சம்டைம்ஸ் வந்துட்டு டெலிவரி பண்ணுறவங்க வந்துட்டு எப்படி பண்ணிடுவாங்க, நம்ம பாக்கெட்டே மிஸ் பண்ணி விட்ருவாங்க எங்கிட்டாவது. ஸோ அப்படி ஸ்கேன் பண்ணி இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது வந்துட்டு எங்கேயுமே போகாது, அதான் சேஃபாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு மீஷோவில் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பாக்கெட்டில் வந்து சேல் பண்ணுங்கள், அதான் உங்களுக்கும் நல்லது. அப்புறம் அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.